புதுச்சேரியில் ஊர்காவல் படை பணிக்கு தேர்வானவர்களுக்கு தலை வாழை இலை போட்டு பிரியாணி விருந்தளிக்கப்பட்டது. புதுச்சேரியில் நடந்து முடிந்த ஊர்காவல் படை பணிக்கான தேர்வில் அரியாங்குப்பத்தில் உள்ள தனியார் மையத்தில் இருந்து 35 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களை பாராட்டும் விதமாக தலைவாழை இலை போட்டு பிரியாணி விருந்தளிக்கப்பட்டது. ஊர்காவல் படைக்கு தேர்வான அனைவருக்கும் சால்வைகள் அணிவித்து இனிப்புகளும் வழங்கப்பட்டன. பின்னர் பேசிய இளவன் என்பவர், மனைவியின் நகைகளை மாதம் ஒவ்வொன்றாக அடகு வைத்து படிப்பு செலவை சமாளித்து ஊர்காவல் படை வீரராக தேர்வாகியுள்ளேன் என்று உருக்கமாக கூறினார். தொடர்ந்து பேசிய வினோதினி என்ற பெண், காக்கி சட்டை போட வேண்டும் என்ற கணவரின் ஆசை நிறைவேறியது என்று பெருமையாக உள்ளது என்று கூறினார்.
எங்கள் வீட்டில் வந்து யாருமே அந்த கவர்மெண்ட் வேலைக்கு போனது கிடையாது. படிக்க வச்சாங்க. படிக்கிறது இப்படி தான் படிக்கணும்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்து நான் லோடுமேனாக இருந்தவனை இப்போ தான் ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. என்ன மாரி நிறையா பேர் கஷ்டப்படுறவங்களை வந்து இந்த இன்ஸ்டியூட் வந்து மேலே மேலே பெருசாக்கி அவங்களுக்கும் ஒரு வேலை, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறோம். மணலை நான் லோடு மேனாக பார்த்து வந்தவங்க இன்னைக்கு ஒரு போலீஸ்காராக பார்க்குற மாரி ஆயிடுச்சு இந்த வீட்டாண்ட.
நான் வந்து வில்லேஜில் தான் இருந்து வந்திருக்கேன். வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து இங்கே ஜாயின் பண்ணேன். எல்லாமே எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு பேசிக் லெவலில் சொல்லி கொடுத்து என்னை இந்த அளவு முயற்சி பண்ணி இப்போ எனக்கு என்னையும் ஒரு வேலை வாங்கி வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஃபேமிலியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லாமே.